ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சொல்ல போகிற டிப்ஸ் வந்து ஸ்டிச்சிங் ரிலேட்டடாக கிடையாது. ஆனால் இது எல்லாருக்குமே யூஸ் ஆகும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நம்ம இன்ட்ரெஸ்டடாக ஆரம்பத்தில் செய்வோம். ஆனால் மொபைலை கையில் எடுத்து இன்ஸ்டாலையோ இல்லை யூடியூப்லேயோ ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா நம்மளோட மைண்டு வந்து அதுக்கு அடிக்ட் ஆகிட்டு எவ்வளோ டைம் போகுதுன்றே தெரியாது. இது வந்து குறைக்கிறதுக்காக நான் ஒரு டிப்ஸு ஃபாலோ பண்ணுறேன். அது உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாவை பொறுத்தளவில் நம்ம வந்து நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம ஃபாலோ பண்ணுறவங்க அதிகமாக 300-400 பேர்கிட்ட இருப்பாங்க. அதுவும் நம்ம இன்ட்ரெஸ்டட் நம்மளுக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அதை தான் ஃபாலோ பண்ணி வச்சுருப்போம். அப்படிங்கும்போது ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்ண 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 அது காட்டிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு டைம் போகிறதே தெரியாது. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேமிலி மெம்பர்ஸு, ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி ஆளுங்களை மட்டும் நான் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் அன்ஃபாலோ பண்ணிட்டேன். அப்படின்றப்போ எனக்கு ரீல்ஸ் வந்து காட்டும்போது குறிப்பிட்ட லிமிட்டாக தான் காட்டுது. அப்படிங்கும்போது எனக்கு ஓரளவுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் அப்படி குறைஞ்சி நானே அதை குறைச்சிட்டேன். அதே மாதிரி தான் யூடியூப்லேயும். யூடியூப்பில் எப்படின்னா சர்ச் ஹிஸ்ட்ரி நான் வந்து அப்பப்போ டெலிட் பண்ணி விட்ருவேன். வாட்ச் ஹிஸ்ட்ரி, சர்ச் ஹிஸ்ட்ரிலாம். அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் கம்மியாக அதனால் எனக்கு ஏதோ டைம் கம்மியாகிற மாதிரி இருக்குது. எனக்கு இன்ட்ரெஸ்டிங் ரிலேட்டடாக இல்லாதப்போ நான் அதை வந்து குறைக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இது நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது வந்து ஒர்க் அவுட் ஆகுதான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.